ஹாய்ங்க, வீட்டில் இஞ்சி இருக்குது அப்படின்னா இஞ்சியை வச்சு என்ன டிஷ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ கவலையே வேண்டாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி டிஷ் நீங்களும் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலுமே கெடாது. நான் ஒரு மாதம் ஆனாலுமே கெடாதுன்னு சொல்லும் போதே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, இது வந்து ஊறுகாய் மாதிரி தான் ஏதாவது செய்ய போகிறீங்க அப்படின்னு. ஆமாங்க, ஊறுகாய் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாங்க அதை பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நல்ல இலை இஞ்சியாக இருக்கும் இல்லையா? ஸோ ரொம்ப முத்தலாக இருந்தது அப்படின்னா நார் நாராக வரும். அதனால் நல்ல இலை இஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதோடய தோலெலாம் நல்லா சீவிக்கோங்க. சீவிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படின்னு. ஸோ இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து நாட்டு சக்கரைலாம் சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால புளி வந்து கம்மியாகவே போதும். இது எல்லாத்தையும் நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். ஸோ என்ன அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் வந்து தனியா, முழு மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மல்லிக்கு 1.5 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் 1/4 ஸ்பூனோட கம்மியாக ஜீரகம், உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு ஒரு சட்டி வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, தனியா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது லைட்டாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஜீரகம் சேர்த்திக்கோங்க. ஸோ இது நல்லா வறுப்படட்டும். இது அந்த மல்லியோட வாசனை தான் அந்த இஞ்சி ஊறுகாவோட ஃப்ளேவரை நல்லா கொடுக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக மல்லி சேர்த்திக்கோங்க. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகுதா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஜீரகம் சேர்த்திக்கலாம். இது கூடயே எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்திக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இதை நல்லா வறுத்து எடுத்து ஓரமாக ஆற வச்சுருங்க. நீங்கள் ஆற வைக்கும்போது பெருங்காய தூள் சேர்த்திக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்தது அப்படின்னா நீங்கள் இப்போ வறுக்கும் போதே சேர்த்திருங்க. இல்லை எனக்கு பவுடராக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்து ஆற வைப்பீங்க இல்லையா, ஸோ அந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. பாருங்கள், கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப வறுப்பட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப கருகின மாதிரி ஆகிடும், அப்புறம் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ இதை எப்படியே எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ இதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இஞ்சியும் புளியும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் நான் வந்து ஊற்றிருக்கேன். ஏன்னா இஞ்சி வந்து எண்ணெயிலே வதங்கணும் அப்படின்றதுக்காக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
ஸோ இன்னும் உப்பு போடல. நீங்கள் அரைக்கும் போது வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ குவான்டிட்டி வருது அப்படிங்கிறத அரைச்சதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ அதனால் ஃபைனலாக அரைக்கும் போது நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ இஞ்சி வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கலர் வந்து நல்லா மாறும், ஒரு டார்க் ப்ரௌனிஷ் கலர் மாதிரி இருக்கும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி வந்து நல்லாவே வதங்கியிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், அரைக்க எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி வந்து லைட்டாக வேணால் தொளிச்சிக்கோங்க. நிறையா ஊற்றிட்டிங்க அப்படின்னா சட்னி மாதிரி ஆயிரும். சும்மா லைட்டாக, அது ரொம்ப கோர்ஸ் மோட்லேருந்து அரைக்க முடியல அப்படின்னா தண்ணி வந்து லைட்டாக சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு உப்பு பார்த்து போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அப்படியே தாளிச்சிட வேண்டியதுதான். நம்ம இஞ்சி வதக்குனதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். ஸோ அது கூட இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயே வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாகவே கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி பேஸ்ட்டு, அதை வந்து உள்ளே சேர்த்திடுங்க. ஸோ நல்லா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ இது அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். இதோட கலர் வந்து நல்லா ஒரு டார்க் கலரில் ஆனதுக்கப்புறமா இது வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த சட்டியில் வந்து ஒட்டாமல் வரணும். ஸோ அதுவுமே ஒரு பதம் தான். ஸோ இன்னும் நல்லா அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இது கூட நம்ம வந்து வெல்லம் சேர்த்திக்கோங்க. உங்கள்கிட்ட வெல்லம் இல்லை அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்த்திக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்திருக்கேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் இஞ்சியோட காரம், மிளகாவோட காரம், புளி, அதுக்கப்புறமா இந்த வெல்லம், ஸோ இதெல்லாம் சேர்ந்து இவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னொரு அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே கிண்டிகிட்டே இருந்திங்கன்னா இது எல்லாமே லோ ஃப்ளேமில் தான் செய்யணும். அப்போ தான் அந்த கலர் வந்து நல்லா உங்களுக்கு சேஞ்ச் ஆகி நல்லா ரெடியாகி வரும். இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம ஊற்றுன எண்ணெய்லாம் லைட்டாக அப்படியே உரங்களில் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டு. ஸோ அவ்வளோதான், நம்ம ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மேலால் அந்த வெந்தயத்தூளை ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சிட்டு அதை வந்து மேலால் தூவிக்கோங்க. பட் நான் செய்யலை, வேணும்னா நீங்கள் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பரான இஞ்சி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இதை எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதம், தயிர் சாதம், ஏன் சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த சட்டியில் இருக்கும் இல்லையா கொஞ்சம், ஸோ அதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு. ஸோ இது இருக்கட்டும், நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ சொல்கிறதுக்கு வார்த்தையில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.